திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே பாலாற்றில் கலக்கும் தோல் தொழிற்சாலை கழிவுகளால் மீன்கள் செத்து மிதக்கின்றன. இதுகுறித்து புகார் அளித்தும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். உடுமலைப்பேட்டை அருகே உள்ள சர்க்கரை ஆலைக்கு போதிய நிதி இல்லாததால் கரும்பு அரவை பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தமிழக அரசு உரிய நிதி ஒதுக்காவிட்டால் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கரும்பு விவசாயிகள் எச்சரித்துள்ளனர். நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. இதில் 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்று தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. பிரதமர் மோடி நாளை திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வருவதையொட்டி பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. பிரதமர் பங்கேற்கும் கூட்டம் நடைபெறும் பகுதி முழுவதும் நடுவண் சிறப்பு படை பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. கல்வி வளர்ச்சிக்காக நிதி திரட்டும் நோக்குடன் ஓசூரில் திரள் ஓட்டப் போட்டி நடைபெற்றது. தனியார் தொண்டு நிறுவனம் நடத்திய இந்த போட்டியில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 3000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவில்பட்டியில் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடலை மிட்டாய் குறுங்குழுமம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளதற்கு அப்பகுதி உற்பத்தியாளர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். சிறிய முதலீட்டாளர்களுக்கு குறுங்குழுமம் உதவியாக இருக்கும் என கடலை மிட்டாய் உற்பத்தியாளர்கள் கூறினர். கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் கோடை விழாவுக்கு சுற்றுலா பயணிகளை வரவேற்பதற்கான பணிகள் தீவிரமடைந்துள்ளன. இதையொட்டி 50,000 டேலியா மலர் நாற்றுகளை 70க்கும் மேற்பட்ட பாத்திகளில் நடும் பணி தொடங்கியுள்ளது. ஏப்ரல் மே மாதங்களில் இவை பூத்துக் குலுங்கும் என பூங்கா நிர்வாகிகள் தெரிவித்தனர். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்த நாளையொட்டி சேலம் தாதகாப்பட்டி பகுதியில் நலத்திட்ட உதவிகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வழங்கினார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சி நிறைவு பெறும்போது தமிழகத்தின் கடன் சுமை 10 லட்சம் கோடியாக அதிகரித்துவிடும் ஆபத்திருப்பதாக தெரிவித்தார்.